மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் டீமுக்கு ஃபர்ஸ்ட் வணக்கம். இப்போ எனக்கு முன்னாடி ஒரு 11 பேர் பேசிட்டாங்க இமெயிலை பற்றி. ஆனால் நான் என்னென்ன பேச நினச்சி வந்தேனோ அதை பூரா அவங்களே சொல்லிட்டாங்க. ஐயோ நான் பாயிண்ட் போயிடுச்சு பாயிண்ட் போயிடுச்சு நினச்சிட்டு இருந்ததான் மிச்சம். இப்போ நான் என்ன பேர் சொல்லிடுறேன். என் பேர் சுந்தர். நான் எப்படியாப்பட்ட ஆள்னா, ஸ்கூலில் கூட அந்த சின்ன பிள்ளையில கேட்பாங்க, நீ என்ன ஆக போற? நான் டாக்டர் ஆக போகிறேன், வக்கீலாக போகிறேன்னு சொல்லுவாங்க. நான் அப்போ கூட பிஸ்னஸ் பண்ணணும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளாம் என்னைய மாதிரி ஆளுகளுக்கு இந்த வேலைக்கு போகிறது, வேலைக்கு போனாலும் செட்டே ஆகாது. நான் இப்போ வரைக்கும் ஒரு 5-6 கம்பெனி வேலை இருக்கேன், போயிட்டு போயிட்டு வந்துடுவேன். செட் ஆகாமல் பல தொழில் யோசிப்பேன், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு. எனக்கு அது அமையவே இல்லை. ஏதோ இப்போதான் கரெக்டாக ஒன்று கண்ணில் பட்டு எக்ஸ்போர்ட்டுன்னு தெரிஞ்சு இப்போதான் முதப்படி எடுத்து வச்சு போய்கிட்டு இருக்கோம். இப்போ இமெயிலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நான் இமெயிலுக்கு வர்றேன். இமெயில் வந்து எனக்கு புரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன். இமெயிலுங்கிறது ஒரு கடல். என்னடா இவன் இமெயிலே கடலுன்னு சொல்கிறானே, இப்போ எக்ஸ்போர்ட்னா என்ன நினச்சிங்கன்னா அதான் பெருங்கடல். அதை பற்றி நான் இப்போ பேச வரல, கடலை பற்றி நம்ம பேச வரேன். இப்போ ஆக்சுவலி கடற்கரையில் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் ட்ரெயினர் இருக்காங்க, எல்லாரும் உட்காந்துருக்காங்க. சரி, ரூபா கம்மியிலேருந்து ரூபா அதிகம் வரைக்கும் வரிசையாக உட்காந்துருக்காங்க. ஆனால் எவன் டைமேவும் போட்டு கிடையாது, உள்ளே போகிறதுக்கு போட்டு கிடையாது. எங்கால்ட்ட மட்டும் போட்டு வச்சிருக்காரு. போட்லேயே 3-4 வகை வச்சிருக்காரு. நாங்கள் பாதி பேர் அடிபட்டு அடிபடாமல், நான்லாம் எவன்ட்டையும் அடிபடலை, ஏமாறல. நான் நேராக முதல் ஆளாக இவர்கிட்ட வந்து விழுந்துட்டேன். சார் என்னை காப்பாற்றுங்க சார்னு விழுந்துட்டேன். இப்போ உள்ளே போனவொடனே அவர் கேட்ட கேள்வி முதல் கேள்வி என்ன கேட்பாருன்னா, உனக்கு நீச்சல் தெரியுமான்னு தான் கேட்பாரு. நீச்சல்னா என்னன்னா, இந்த சென்ஸ் நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா, மேக்ஸ் தெரியுமா, கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரியுமாம்பாங்க. ஆனால் இந்த பையன் பூரா என்ன சொல்லுவாங்கன்னா, தம்பி நீச்சல் தெரியும்னா பரவாயில்ல தம்பி, லைஃப் ஜாக்கெட் இருக்கு தம்பிமா. அதெல்லாம் நீங்க, நான் அதை அப்புறம் சொல்றேன். இப்போ போனால் எங்களுக்கு கிளாஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் கிட்ட நெருக்கி போயிடுச்சு. அதில் வந்து பாதிக்கு மேலே இமெயில் தான் நாங்கள் பேசியிருக்கோம். அதைத்தான் சார் கவர் பண்ணியிருக்காரு. இப்போ இமெயில்ன உடனே என்ன எங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாரு. கரையில வச்சு எல்லாம் சொல்லி கொடுத்துருவாரு. இது இது இப்படி நீ எல்லாம் எழுதிக்க செஞ்சுக்க பிழைச்சிக்கன்னு சொல்லி பழகிடுவாரு. அப்புறம் போட்டில் ஏற்றிடுவாரு, நீயே ஓட்டு பாண்டுருவாரு. அங்கே போனாதான் தெரியுது இது என்னடா, எதை பிடிக்கிறது, எதை இழுத்தா ஸ்டார்ட் ஆகும், எதை பண்ணா வண்டி போகும் நமக்கு தெரியாது. ஆனால் எப்படியோ தப்பி தவறி இந்த நோட்டை திருப்பி பார்த்து பிறக்கி போயிடணும். போனாலும் அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். மீனை புடின்றுவார். மீன்ன்ற சென்ஸ் வந்து நான் பையரை சொல்றேன். அதுல மீன் பல மீன் இருக்கு. நம்ம மீனை புடின்னா தூண்டில் போடுற மீனுக்கு போய் வலைய போட்டா வலைய அத்துரும். இதே வலைய போடுற மீனுக்கு தூண்டில் போட்டா நம்மளை இழுத்துட்டு போட்டுரும். அப்படி இருக்கையில இப்ப நம்ம செய்யற தப்பா பூரா பார்த்துக்கிட்டே இருப்பாரு. சரி பார்த்துட்டு எங்களுக்கு அதே மாதிரி ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்தாரு. அது நாங்கள் பூரா மிரட்டி விட்டோம். ஒரு 30 பேர் இருக்கோம்னா 30 பேரும் மிரட்டிட்டோம்.
அது அவர் சொன்னது, சார் சொன்னது அப்படிதான் சொல்லுவேன். நான்லாம் எப்ப நான் எனக்கு எங்க வீட்டுல சாருக்கே தெரியும், எல்லாருக்கும் எங்க டீம் எல்லாருக்கும் தெரியும். எங்க வீட்டுல வந்து நான் ஹோம்ஒர்க் எழுதி இன்னைக்கு வரைக்கும் அவங்க யாருமே பார்த்ததே கிடையாது. ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லையும் சரி, எங்க பண்றேன் எப்படி முடிப்பேன்னு தெரியும், நான் முடிச்சு வச்சுருவேன். ஆனா இப்பதான் மெனக்கிட்டு முந்தின நாள் தான் சார்கிட்ட கேட்டேன், சார் இந்த மாதிரி எனக்கு அது டவுட் இருக்கு சார், இது சொல்லுங்க சார். சார் சொன்னாரு. அதுலயுமே நான் அரை குறையாத்தான் பண்ணி வச்சுட்டேன், பண்ணி வைக்கணுமேன்னு. உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது, ஒரு ஒரு ஆளு நம்மளெல்லாம் தாண்டி தாண்டி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கடுத்து அவரே சொல்லிடுவாரு, போட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் இன்ஜின் இப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இப்படி லிவரை பிடிக்கணும், இப்படி ஓட்டணும், இந்த மீனுக்கு தூண்டில் போடணும், இந்த மீனுக்கு வலை போடணும், அவரே சொல்லிடுவார். இப்ப அது மாதிரி தான் இமெயிலுக்கு வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி தூண்டில் போடுற மீனுக்கு வலையை போட்டால் அது சிக்காது. இல்லை இது மீன் தானே ஒன்றும் கடிக்காதுன்னு கையை காமிச்சீங்கன்னா உடிச்சு இழுத்துட்டே போயிடும் உங்களை உள்ள, நீங்க காணாம போயிருவீங்க. அது மாதிரி இமெயிலும் அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா இமெயிலுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் அதுதான் ஒரு மூலதனம். அது இல்லாம நம்ம எதை கொண்டு போய் சேர்க்க போறோம்ன்றது யாருக்குமே தெரியாது. இவங்க பூரா என்ன சொல்லுவாங்க, தம்பி நம்ம இவங்க நம்மெல்லாம் போய் கேட்டோம்னு வைங்க அவங்ககிட்ட, சார் அவங்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க, நீங்க என்ன சார் போட்டோம்ல உங்க தம்பி, அதெல்லாம் ஒண்ணுமில்ல தம்பி, சைக்கிள்ல ட்ரம்மை கட்டி உள்ள போயிடலாம் தம்பி அப்படிம்பாங்க. ஆனா ரெண்டு ஆளா தாங்க மாட்டோம் நம்ம. இல்ல இதுல ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க சைக்கிள்னா கூட ஓரளவுக்கு ஏத்துக்கலாம், ட்ரம்மை கட்டி அதுல ஏதோ ஒரு சயின்ஸ் இருக்கு, சைக்கிள் மிதக்குன்னு நம்ம நினைக்கலாம். ஒருத்தன் ஸ்கேட்டிங் வீல கட்டி போயிடலாம் தம்பி அப்படின்னா. அதெல்லாம் நீங்க கவனமா பாருங்க. ஏன்னா இது மற்ற யாருக்குன்னா தெரியாது, இது வந்து அறியாமையில கொண்டு போய் விழுகிற விஷயம். பாவம் முடியாதவங்க இவங்களுக்கு நமக்கு தெரியும், சரி ஐயோ போட்டு ஓட்டணும்னா இது நமக்கு தெரியணும், முதல் நீச்சல் தெரியணும், அதுக்கப்புறம் தான் போட்டல் நினைச்சு பார்க்கணும். அப்படி அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. இவங்க வந்து என்ன செய்வாங்க, தம்பி நீச்சல் தெரியலாம் பரவாயில்ல தம்பி, வாங்க தம்பி நாங்க கூட இருக்கோம்ல, நாங்க வாங்க உங்களை நாங்களே கூட்டு போறோம், நீங்க ரூபாயை மட்டும் போடுங்க தம்பி, ரூபான்னா பெட்ரோல், நீங்க பெட்ரோல் டீசல் நீங்க போட்டுருங்க, நான் உங்களுக்கு வந்து மீனை பிடிச்சி கொண்டு வந்து விற்று உங்களுக்கு ரூபாயை கொடுத்துருவேன். ஆனா உள்ள கொண்டு போய் நம்மளை நடுக்கடல்ல தள்ளுறதே அவனாத்தான் இருப்பேன். அதனால நீங்க அதெல்லாம் கவனமா பாருங்க. இது அதுக்காக நான் வந்து சார்கிட்ட தான் வந்து படிக்கணும்னு நான் சொல்ல வரல. நீங்க வந்து ஒரு 10 இடத்துக்கு போய் பாருங்க, இதுக்குன்னு தனியா செலவழிங்க. 10 பேர்கிட்ட போய் பாருங்க, எவன் என்ன சொல்றேன், எப்படி புருடா வருறான்னு பாருங்க. எல்லாம் பார்த்துட்டு, ஆனா அவன் ஏதாவது வாங்க சொல்லுவான், உங்களை அவசரப்படுத்துவான், நான் இன்னைக்கோட நைட்டோட முடியுதுன்னா அதை மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. கும்பிடு போட்டு ஓடி வந்துருங்க. அடுத்து ஒரு ட்ரெயினரை பாருங்க, கடைசியா நம்மள்ட்ட வந்து பாருங்க. எனக்கு அப்படிலாம் தெரியாது. எனக்கு உள்ள வந்து நிறைய பேர் இப்படி அடிபட்டு வந்தவங்க எனக்கு சொல்ல போய் தான் எனக்கு தெரியுது. அதனாலதான் சொல்றேன், நீங்க ஒரு சில பேர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு பிஸ்னஸ் பண்ண நினைப்பாங்க, அது அவங்களுக்கு கூட இதெல்லாம் சரின்னு கூட வச்சுக்கலாம். இதுல ஏமாந்தா அப்புறம் அடுத்து சம்பளத்தை வாங்கி சரி கட்டிடுவாங்க. இந்த நம்மள மாதிரி போய் தொழில் பண்ணா தொழில் தான் பண்ணுவேன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது சாதாரண விஷயம் கிடையாது.
லட்சத்துல ஏமாந்தா கூட பரவாயில்ல, ஆயிரத்துல ஏமாந்தா பரவாயில்ல, கோடியில ஏமாந்துடக்கூடாது நம்ம. அதனால படிக்கிற இடத்த கரெக்டா சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு படிக்கிற இடம்ன்ற மீன்ஸ் நான் இங்க வந்து படிங்க அங்க படிங்கன்னு நான் சொல்லல. நீங்க உங்க நாலேஜை வளர்த்துக்குங்க. பையர்கிட்ட எப்படி பேசணும், எந்த மீனை எப்படி பிடிக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க கடலுக்குள்ளே போக முடியும். சும்மா இவங்க பூரா கரையில காமிப்பேன், அங்க பாருங்க தம்பி எப்படி மீன் பிடிச்சி கொண்டு வராங்க பாருங்க, அவ்வளவு மீன் நீங்களும் பிடிக்கலாம், நீங்க வாங்க அப்படிம்பாங்க. நம்மளுக்கு நீச்சலே தெரியல, மீன் நம்ம எங்கிட்டு கூட்டி போய் பிடிக்கிறது? அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். யோசிச்சுட்டு எனக்கு அதுக்கு மேல நான் எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. எல்லாருமே டெக்னிக்கலா பேசிட்டாங்க, நான் டெக்னிக்கலா பேச விரும்பல. வாய்ப்பு கொடுத்த சதீஷ் சாருக்கு நன்றி.